செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்தில் மக்களுடன் முதல்வர் முகாம் இறுதி நாள் நிகழ்வு சேம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ஏற்பாட்டில் திருப்போரூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் வெங்கட்ராமன் தலைமையில் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் தங்களின் கோரிக்கை மனுக்களை சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜியிடம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் திருப்போரூர் திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் பையனூர் சேகர், திருப்போரூர் துணை வட்டாட்சியர் ஜீவிதா, அருங்குன்றம் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பரசு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இங்கே பேசிய நம்முடைய சகோதரர் பையனூர் சேகர் அவர்கள் ஒன்று இரண்டு வரிகளில் இந்த திட்டம் எவ்வளவு முக்கியமான திட்டம் என்பதை எடுத்துரைத்து அமர்ந்திருக்கிறார். இப்ப மனு வாங்குறதுன்றது வந்து அரசு செயல்பாடுல பொதுவாக உள்ளாட்சி அமைப்புகள்ல மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து மனு வாங்குறது என்பது ஒரு இயல்பான நடைமுறை. மனு என்பது எதற்காக வழங்கப்படுகிறதுனா வந்து ஒரு கோரிக்கையை வந்து வாய்மொழியா நம்ம சொல்கின்ற பொழுது அந்த நேரத்துல அதை கேட்பாங்க. அதற்கு பிறகு அது தொடர்பான நடவடிக்கை எடுப்பதற்கான குறிப்புகள் இருக்காது என்பதற்காக வந்த வழிமுறை நடைமுறை தான் அந்த மனு வழங்குவது. இப்ப பல நேரங்களில் நம்முடைய குறைகளை அப்படியே பேச்சு வாக்குல வந்து சொல்லுவோம், இங்க இந்த பகுதியில் இந்த பிரச்சனை இருக்கு, அந்த பகுதியில் இந்த பிரச்சனை இருக்கு. கேட்பவர்கள் அதை கேட்பார்கள், அதை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் கூட அதை உரிய நேரத்தில் செய்வதற்கு அவங்களுக்கு நினைவுக்கு வரணும். ஒரு குறை சொல்றீங்கன்னா அதை செய்யறதுக்கான ஒரு நினைவு வந்தாதான் அதை செய்ய முடியும். அப்ப அதற்காகத்தான் இந்த மனு வழங்குவது என்கின்ற இந்த நடைமுறை இருக்கிறது. இப்ப மனு வழங்குறீங்கன்னா இப்ப நம்ம செம்பாக்கம் பகுதியில ஏதோ ஒரு திட்டம் வருது, இல்ல ஏதோ ஒண்ணு செய்யணும், ஒரு ஒதுக்கீடு வருதுன்னா எதை எதை செய்வது என்கின்ற குறிப்புக்காக தான் இது போன்ற மனுக்களை வாங்குவது என்பது ஒன்று. இரண்டாவது, எந்த பிரச்சனை மிக அதிக அளவுல அந்த பகுதியில அந்த மக்களிடம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக இந்த மனு இருக்கிறது. சரி, மனு கொடுக்கிற மனுவை யாரிடம் வழங்குறோம்? பொதுவா வந்து அந்தந்த நிலையில நாம இருக்கக்கூடிய பகுதியில யார் இருக்காங்களோ, யார் நமக்கு வந்து எளிதில் அணுக முடியுமோ அவரிடத்துல தான் மனுவை கொடுப்போம். ஆனா மனுவை வாங்குறவங்களே அந்த மனுவை தீர்த்து வைக்கக்கூடிய அதிகாரம் பெற்றவர்களாக இருப்பாங்கன்னா இருக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு பட்டா வேணும் அப்படின்னா நீங்க வந்து விஏஓ கிட்ட கொடுக்குறீங்கன்னா விஏஓவே அந்த முடிவு செஞ்சிட முடியாது. அவருடைய முடிவு பரிந்துரை என்பது அது முக்கியமா இருக்கும். ஆனா அவர் அதன் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது. சில நேரங்கள் அதன் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரம் தாசில்தார் கிட்ட இருக்கும், சில நேரம் ஆர்டிஓ கிட்ட, சில நேரம் டிஆர்ஓ கிட்ட, சில நேரம் கலெக்டர் கிட்ட இருக்கும். அப்போ ஒரு மனுவினுடைய முடிவை எடுப்பவர்கள் மனுவை வாங்க மாட்டாங்க. முடிவை எடுப்பவர் இன்னொருத்தரா இருப்பாங்க, மேல்நிலையில இருக்கக்கூடிய அலுவலரா இருப்பாங்க, அதிகாரியா இருப்பாங்க. அப்போ ஒரு மனு என்பது ஒரு இடத்துல பெறுகின்ற இடத்துல இருந்து அடுத்தடுத்த நிலைக்கு அது போக வேண்டும், டிராவல் பண்ணும். அப்ப இந்த டிராவல் பண்ற நேரத்துல நேரம் கடக்கும். சில நேரங்களில் வெவ்வேறு அலுவலர்கள் காரணமாக இந்த மனு தேக்கமடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்ப இதையெல்லாம் உணர்ந்து கொண்டுதான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு மக்களுடன் முதல்வர் என்கின்ற ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார்.